வணக்கம் நமஸ்தே அண்ட் ஐ பிளே த ரோல் கால் மைத்ரி இன் திஸ் மூவி விச் ஐ எம் வெரி ப்ரௌட் டு பி பிளேயிங் பை த வே அண்ட் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன் என் தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன் ஆனால் பை சான்ஸ் இஃப் ஐ ஸ்பீக் சம்திங் ராங் ப்ளீஸ் மன்னிச்சிக்கோங்க இப்போவே அண்ட் ஸோ ஃபர்ஸ்ட் லெட் மீ ஸ்டார்ட் வித் தேங்கிங் த டேரக்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆப்வியஸ்லி பிகாஸ் ஆஸ் ஹி ச முன்னாடி வந்துட்டு ஐ திங்க் ரெண்டு வருஷம் முன்னாடி நாங்கள் மீட் பண்ணோம் ராகதன் மூவியில் அண்ட் ஹீ சவு ஏன் ஹி விஸ் லைக் ஏன் நீங்கள் நடிக்க மாட்டேறீங்க நல்லா தானே இருக்கீங்க என்ன ஆச்சு அப்படின்றன இல்லை சார் நானும் ட்ரை பண்ணி தான் தான் சார் இருக்கேன் இந்த ஃபீல்டில் எல்லோரும் ட்ரை தான் இருக்காங்க அப்படின்ட்டு அண்ட் தென் ஹி கேமி ஒன் வேர்ட் சேங் தட் நான் அடுத்தப்பட பண்ண போகிறேன் நான் ஒர்க் பண்ணுவோம் சிபாங்கி அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க அண்ட் ஐ வாஸ் லைக் த சேம் எல்லா டேரக்டர் சொல்ற ஒரு விஷயம் அதை தான் ஒரு ஹோப் எல்லாமே கொடுப்பாங்க அந்த ஹோப் எங்களுக்கும் இருக்கும் தான் பீங் அண்ட் ஆக்டர் அண்ட் பீங் அ நியூ கமர் ஹேவிங் அ ஹோப் இஸ் அ வெரி பிக் திங் ஃபார் அஸ் ஸோ ஐ டோன் லைக் ட்ரஸ்ட் ஆப்வியஸ்லி பிகாஸ் பீங் இத் இஸ் மீடியா யூ ஹேட் அட் ஆஃப் ஹார்ட் பிரேக்ஸ் அண்ட் ஸ்டாஃப் பட் தென் ரேண்டம் ஒரு நாள் விச் ஐ டென்ட் எக்ஸ்பெக்ட் ஹி கேவ் யூ சார் ஸோ ஹீ வாஸ் லைக் ஹி கேம் யூஆர் கால் சேங் தட் இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நீ பண்ணுற இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது இந்த டேட் டுவெண்ட்டி டேஸ் வேணும் இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அண்ட் ஐ வாஸ் லைக் ஹிடெண்ட் ஒரு வாட்டி கூட என்கிட்ட வந்து நீ பண்ணுறியா உனக்கு ஓகேவா இதை கேட்கல இது நீ பண்ணுற நான் சொன்னேன் ஸோ ஐ ரெஸ்பெக்ட் அ பர்சன் ஹூ கீப் அப் த வேர்ட்ஸ் அ லாட் அண்ட் ஹீஸ் அ வேர்ட் ஆஃப் ஆனர் அண்ட் ஐ ரியலி ஐம் ரியலி கிரேட்ஃபுல் ஃபார் ஹெம் Yes, we've had our ups and downs as a director and an artist. Yes, that's a normal thing. But then he's never just been a director to me. He's been a motivator. He's been a supporter, and he's the reason I think I believed myself as an actor also. So thank you so much. And the whole team, I would. Re I'm like on my like you no know, cloud nine, literally, because working with these actors has always been a childhood dream for me, and. Uh, ஸ்டாண்டிங் த ஸ்டேஜ் வித் த பீப்புள் ஹவ் சீன் தம் ஆன் யூனோ டிவி அண்ட் யோர் நேஷனல் டெலிவிஷன் அண்ட் ஸ்டாஃப் அண்ட் தென் ஸ்டாண்டிங் ஆன் த சேம் ஸ்டேஜ் அண்ட் யூனோ ஒர்க்கிங் அண்டர் தெம் இஸ் லைக் த பிக்கெஸ்ட் பிரிவிலேஜ் ஆஃப் காட் அண்ட் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் டூ த காஸ்டிங் டீம் தேங்க் யூ ஸோ மச் இட் வாஸ் ஸோ மச் ஃபண்ட் ஒர்க்கிங் வித் யூ கைஸ் அண்ட் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் அண்ட் வெரி என் இது நான் தமிழில் பேசுவேன் அது கஷ்டமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது எனக்கு இன்னைக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது and last year, same audio launch, sir, and he gave this word, and here, same movie, same director, i'm here with my mom, seeing me standing here, who's been a great supporter. she's a single parent, by the way. and sending me to this field is a very big thing for her, and it's a very, very big thing. and they are not my friends. they are literally my family who are sitting there. அண்ட் ஐ ஹவ் எவ்ரி படி இன் த ரூம் ஐ லவ் த மோஸ்ட் அண்ட் ஐ எம் சோ ஹாப்பி ஐம் சோ கிரேட்ஃபுல் அண்ட் எவ்ரி மீடியா நீங்கள் எல்லாரும் இந்த படம் பார்க்குறீங்க இட்ஸ் லிட்டிலி மேட் வித் ஹார்ட் ஐ ஆம் நாட் ஈவன் கிட்டிங் ஈச் அண்ட் எவ்ரி படி ஹியர் ஹேஸ் கிவன் தர் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆல்சோ ஐ வட் சே பிகாஸ் ஒரு யூனோ தேர் வாஸ் ஒன் பிளேஸ் வேட் அந்த லீச் சொல்லுவாங்கல்ல ஆ தமிழ்ல எனக்கு தெரியாது ஸோ எங்கள லாங்குவேஜ் லீச் தான் சொல்லுவோம் So, you know, it's been so long I've But nobody actually, you know, gave a thing about it. And they were like, okay, let's do it. And so hard work was too much. And I'm really happy and thank you so much. Thank you, thank you, thank you. And please give lots of love. Please, please, please. Thank you.